எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கெடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. திருவண்ணாமலையை ஆண்ட வன்னிய மாமன்னர் வல்லாள மகாராஜருக்காக ஒரு முஸ்லீம் மன்னனை சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அவரு யானையாக உருவம் எடுத்து கொன்னார் என்ற ஒரு வரலாறு தான் நாம இந்த வரலாற்று காணொலியில பேச வந்திருக்கோம். குறிப்பா இந்த காணொலியை நம்ம பதிவு பண்றதுக்கு நமக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அக்கா ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஒரு காணொலியை எடுத்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அனுப்பிட்டு குறிப்பிட்ட இந்த நொடிகள் வந்து வல்லாள மகாராஜரை பற்றி சில வரலாற்று விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு தம்பி, இதை நீங்க பாருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நாமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலியை பார்த்தோம். பார்த்த பின்னாடிதான் அதுல அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ சில வரலாற்று திரிபுகளை வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை கிங்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல ரன் ஆகும். ரொம்ப அருமையா வந்து பாத்தீங்கன்னா பல வரலாற்று செய்திகளையும் பல விஷயங்களையும் திருவண்ணாமலை பற்றி வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு எடுத்துட்டு வந்து சேர்த்துட்டு இருப்பாங்க. அந்த பேஜில தான் அந்த காணொலி வந்து பதியப்பட்டிருக்கு. ஒருவேளை வந்து திருவண்ணாமலை கிங்டம் அதை நடத்துற அவர்களுக்கு இந்த வரலாற்று செய்தி தெரிஞ்சிருக்கா தெரியலையான்னு தெரியல. ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம், இல்ல தெரியாமலும் இருக்கலாம். சாமியார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத முதல்ல பாத்துருங்க.
மிலேச்ச மன்னன் ஒரு சம்பவ கதைகள் இருந்தது. நவாப்பு காலத்தில் அந்த முஸ்லீம் ஆண்ட மன்னர் காலத்தில் இந்த மாதிரி அருணாச்சல கோயிலை வந்து ரொம்ப துன்புறுத்தி இது பண்ணியிருந்தார். சில வன்முறைகள்லாம் இது பண்ணிட்டு இருக்கும்போது தான் மக்கள்லாம் வந்து அண்ணாமலையை போய் கும்பிட முடியல அப்படின்னு சொல்லி இவர் குகைநமிச்சார்கிட்ட வந்து குகையில் இங்கே இருக்கும்போது மேலே அவர்கிட்ட போய் நம்ம சொன்னால் அவர் செவி கொடுத்து கேட்பார், ஏதாவது நல்லது நடக்கும், இந்த மாதிரி நல்ல சக்தி வாய்ந்தவர்கள் எல்லாம் மக்கள் வந்து இங்கே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க.
ம். ம்.
குகைநமிச்சார் வந்து நீங்கள் நான் பிரார்த்தனை வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறார். உடனே அன்றைக்கி நைட்டு குகைநமிச்சார் என்ன பண்ணுறாரு, நூற்றி எட்டு தடவை வந்து இவர் பேரில் வெண்பா பாடுறார். யார் இந்த மக்கள் உன்னுடைய தி அந்த ஆலயங்கள்லாம் தூய்மையை தூய்மைப்படுத்திட்டு இருக்கிறானே மிலேச்ச மன்னன் ஒரு மன்னன், கொடுமையான ஒரு மன்னன் இருக்கும்போது எப்படி நீ இதை கண்டு காணாமல் இருக்கிற?
ம். ம்.
அதுக்கு ஒரு வெண்பா எழுதுறார்.
ம்.
நெற்றி விழி கண்மூன்றும் நித்தரையோ சோனேசா, பற்றி உன் சூளம் பறிபோச்சோ, சற்றும் அபிமாண்டு மன்றோர்கள்லாம் சபிமாண்டு போவதோன் கான்.
ம். ம்.
இந்த பாடல் ஒரு அர்த்தம் என்னன்னா, நெற்றி விழி கண் மூன்றும், உன்னுடைய மூணு கண்ணும் ஆழ்ந்த உறக்கம் போயிடுச்சா, இவ்வளோ தப்புகள் நடந்துட்டு இருக்கு, நீ இன்னும் கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறியான்னு கேட்குறாரு.
ம்.
யாரு? குகநமிசா அண்ணாமலையார் கேட்குறாரு.
ம்.
நெற்றி விழி கண்முன்றும் நித்தரிய சோனேட்டா சற்று முன் தன் அபிமாண்டர் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கிற எல்லா பக்தர்களும் சபிமாண்டு போவதன் கான், எல்லாரும் இறந்து போகிறாங்களே, இன்னமும் உனக்கு வந்து கோபம் வரலையா அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது தான் உடனே அண்ணாமலை எழுந்திருச்சு, அப்பா நமஷா நிறுத்து, நான் பார்த்துக்கிறேன், கோவத்தை ஏற்றிடுறார்.
ம்.
யார்? கோவிந்தம் சார் வெண்பா இந்த மாதிரி ஒரு வாட்டி சொல்ல கேட்கல, சொல்ல சொல்ல கேட்குறார்.
ஆ.
நூற்றி எட்டு தடவை ரொம்ப வெண்பா பாடும்போது தான் அண்ணாமலையாருக்கு ரொம்ப அருணாச்சலர் கோபம் வந்த பிறகு தான் அந்த மிலேச்ச மன்னனை இரவில் தவசி உருவத்தில் போய் பத்து யானைகளோடு சேர்ந்து மிதிச்சுட்டு அவரை தர்சனம் பண்ணார். அதனுடைய த தாத்பரியம் தான் இப்போ வந்து வள்ளலார் ராஜாவுக்கு கிரியை கிரியை செய்ய போகிறோங்க அப்படின்னு அந்த சம்பவங்கள் நிகழ்த்திட்டு இருக்கு.
ம். ஓ.
அவர் சொன்ன அந்த விஷயத்துல என்ன விமல் வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று திருப்பி இருக்கின்ற ஒரு பெரும் கேள்வி வன்னியர்களுக்கு எழுந்திருக்கலாம். குறிப்பா குகை நமச்சிவாயர் அப்படின்னு சொல்லப்படும் குகை சித்தரை பற்றி வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு. குகை சித்தரை பற்றி வந்து பாத்தீங்கன்னா சொல்ற எந்த கருத்துக்களும் தவறுகள் கிடையாது, சரியானதும் கூட. குறிப்பா வந்து அவர் வந்து சிவபெருமானை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா தவம் இருந்து நூத்தி எட்டு தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா சில மந்திரங்களை ஓதினாரு. இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, நீ கண்டும் காணாம இருக்கிறியே, நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடவுளா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. உண்மையை வந்து பாத்தீங்கன்னா உண்மையா சொல்லணும் அப்படின்னா இந்த செய்திக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்தது அப்படின்றத எல்லா மக்களுக்கும் அவர் சொல்லியிருந்தார் அப்படின்னா நம்மளுக்கு இதுல எந்த மாற்று கருத்தும் உருவாயிருக்காது. குறிப்பா அவர் வந்து இதன் தொடர்ச்சியா தான் வந்து பாத்தீங்கன்னா வல்லாள மகாராஜருடைய இந்த ஈம காரியமே வந்து தொடருது, அதை சிவபெருமான் பண்றாருன்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வரலாற்றுடைய மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா தப்பா நான் பாக்குறேன். என்ன தப்பு அப்படின்னா, வல்லாள மகாராஜர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏன் எப்படி இறந்தார் அப்படின்ற செய்தி வந்து முதல்ல வன்னியர்களுக்கு தெரியணும். குறிப்பா வந்து மாறவர்ம பாண்டியனுடைய மகன்களா வந்து பாத்தீங்கன்னா இருந்த இரண்டு மகன்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போட்டி பிரச்சனை வந்து வந்துருது. ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா வப்பாட்டி மகன், ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா நேரடி வாரிசு. அந்த வப்பாட்டி மகன் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்களோட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சேர்ந்துகிட்டு நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்னனா இருந்த பாண்டிய மன்னனை வந்து கொல்றதுக்கான கூட்டு சதியில ஈடுபட்டுறாரு. இந்த செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வல்லாள மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா இங்க அறியிறாரு. ஏன் அறியறாரு அப்படின்னா, வல்லாள மகாராஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா மகன் கிடையாது, இரண்டு மகள்கள் வந்து பாத்தீங்கன்னா உண்டு. அந்த மகள்கள்ல ஒரு மகளை வந்து பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னனுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் முடிச்சு கொடுத்திருக்கிறாரு. அதோடைய பிம்பமாக வந்து பாத்தீங்கன்னா மருமகனுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கே, இதை நம்ம தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க திருவண்ணாமலையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மதுரையை நோக்கி போறாரு. ஏன்னா சுல்தான்களை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா போரிடணும், அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கொட்டத்தை அடக்கினாதான் இவருடைய ஆட்சி வந்து நிலை பெறும் அப்படின்றதுக்காக வந்து திருவண்ணாமலையிலிருந்து எண்பத்தி ஆறு வயசுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆளு வந்து கிளம்புறாரு. வீரதரத்தோட வந்து அவருடைய படைகளோட வந்து பாத்தீங்கன்னா கிளம்புறாரு. இப்படி கிளம்பி போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதியில வந்து தஞ்சம் அடைஞ்சிடறாரு. தஞ்சம்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இருட்டிடுது. இருட்டின பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த இடத்துல தங்குறாரு.
சத்திரியர்களுடைய மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னன்னா, ஆறு மணிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வாள் தூக்க மாட்டாங்க, வாள் தூக்கி சண்டை போட மாட்டாங்க. அது சத்திரிய தர்மத்துல ஒரு மிகப்பெரிய அங்கம். இது சத்திரியர்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தர்மம் உண்டு, மத்தவங்களுக்கெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? சத்திரியனா பிறந்த ஒவ்வொரு அரசர்களுக்கும் அரச குடும்பங்களுக்கும் மட்டும்தான் சாயந்தரம் ஆனா கத்தியை தூக்க கூடாது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம குடும்பங்கள்ல கூட சாயந்தர நேரத்துல இரவு நேரத்துல கத்தி எடுத்தா கத்தியை வைடா, அதை ஏன்டா வந்து பண்ண தூக்குற, எவ்வளவு நேரத்துக்கு என்னத்துக்கு தூக்குற அப்படின்ற மாதிரி நம்ம வீடுகள்லயே நம்ம அம்மாக்களே திட்டுவாங்க. இதோடைய தாற்பயம் இதுதான். அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தங்குற இடத்துல வந்து இரவுல வந்து கத்தி எடுக்க மாட்டார். இந்த விஷயத்தை செய்தி அறிந்த மதுரை சுல்தானாக வந்து பாத்தீங்கன்னா திகழ்ந்த கியாசுத்தீன் தம்கானி அப்படின்ற ஒரு அர-, அரசன் தான் வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து சுத்து போட்டுறாங்க. சுத்து போட்டு வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து சிறைப்பிடிச்சு இவரை வந்து பாத்தீங்கன்னா வெட்டி நாலு பாகமா இது பண்ணி அவருடைய தோலை உரிச்சு வந்து பாத்தீங்கன்னா அவர் தோல்ல வந்து பாத்தீங்கன்னா புற்களை வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணி மதுரை கோட்டையோடைய நாலு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா தொங்க விட்டுறாங்க. இந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிருது. இந்த செய்திக்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரலாற்று செய்தி வந்து இங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். குறிப்பா வந்து வல்லாள மகாராஜருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கும் என்ன சம்பந்தம் என்ன அப்படின்னா, வல்லாள மகாராஜனுக்கு மகள்கள் மட்டும்தான், மகன்கள் கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய காலத்துக்கு பின்னாடி தன்னுடைய நாட்டை வந்து பாத்தீங்கன்னா யார் ஆள்வாங்க அப்படின்ற ஒரு பெரும் சங்கடம் வந்து தொடர்ச்சியா வந்து வல்லாள மகாராஜனுக்கு இருந்துட்டே இருக்கு. முதல் மனைவியை வந்து கட்டுறாரு, அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா மகன் வாரிசு கிடையாது. அவருடைய தமக்கையே வந்து பாத்தீங்கன்னா கட்டுறாரு, அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாரிசு கிடையாது. இதனாலே மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை நோக்கி வந்து மிகப்பெரிய வருத்தத்தோட இருக்கிறாரு. இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா செய்தி அறிந்த அண்ணாமலையார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை என்ன பண்றாரு அப்படின்னா, சிவனடியாரா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வேடம் பூண்டு வல்லாள மகாராஜனுடைய வந்து பாத்தீங்கன்னா அரசவைக்கு போறாரு. அரசவைக்கு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சில கோரிக்கைகளும் வைக்கிறார். குறிப்பா வந்து ஆஹ் வல்லாள மகாராஜர் ஆண்ட அந்த காலத்துல வந்து சிவபக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்தாங்க அப்படின்னா அவங்கள எந்த கேள்வியும் கேட்காம அரசவைக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுப்பப்படணும் அப்படின்ற ஒரு சட்டம் வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. எப்படி குலசேகர பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வன்னிய மாமன்னர் இருந்தாரோ அதே போல அவருடைய காலத்துல ஆழ்வார்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அரசவைக்கு வந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அரசவைக்கு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அரசரை பாக்குறதுக்கு அனுப்பிடணும். அதே போல ஒரு சட்டம் தான் இங்க வன்னிய மன்னனாக இருந்த வந்து வல்லாள மகாராஜரும் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை சுற்றி இருந்த அந்த பகுதிகளுக்கு போட்டிருந்தாரு. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியாராக வந்து சிவபெருமானை உள்ள அனுப்பிடுறாங்க. இவரும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க தங்குறாரு. அவருக்கு எல்லா பணிவிடங்களும் வந்து நடக்கப்படுது. நடந்துற பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது வந்து சிவபெருமான் வந்து சிவனடியாரா இருந்துட்டு ஒரு விஷயத்த கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, எனக்கு ஒரு நைட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து தேவைப்படுது, ஒரு பத்தினி பெண் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தேவை, நீ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணி எனக்கு வந்து அனுப்பு, பணிவிடை பண்ண அப்படின்ற ஒரு விஷயத்த அரசங்கிட்ட கேட்டுட்டாரு. அரசங்கிட்ட கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா அரசனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சிவனடியார் வந்து பாத்தீங்கன்னா எது கேட்டாலும் அவங்க கொடுத்துடணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா சாபம் கொடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அவர் மேல சாபம் கொடுத்தா பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டு மக்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா அவங்க சாபம் கீபம் ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னா மக்களுடைய கதி என்ன ஆகுறது அப்படின்ற ஒரு பயம் வந்து ஏற்படுறது. சரிங்க சாமி, நான் வந்து பாத்தீங்கன்னா இதற்காக ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வல்லாள மகாராஜரும் ஒத்துக்கிறாரு. அதே போல அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு தேவதாசி பெண்மணிகளாக வந்து பாத்தீங்கன்னா பதினாலாயிரம் தேவதாசி பெண்மணிகள் வந்து இருந்திருக்காங்க. அந்த பதினாலாயிரம் தேவதாசி பெண்மணிகளுடைய ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து பூதகணங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிவனடியாரா மாறி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருடைய வீட்டுக்கும் போயிடுங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு போயிடுவாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த பதினாலாயிரம் தேவதாசிகளுடைய விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீடுகளுக்கு பணிவிடைக்காக சிவனடியார் போயிட்டாங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா மன்னர் இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் எல்லாரும் போறாங்க, கேட்கறாங்க, யாருமே வரல. வந்து அரசர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஆஹ் வல்லாள மகாராஜரும் வந்து பாத்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ஐயோ என்ன பண்றதுனே தெரியலையே, சிவனடியார் வேற வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டாரு, என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்குள்ள தொத்திக்குது. என்ன பண்றதுனே தெரியாம அவருடைய அரச கட்டில உட்காந்துக்கிட்டு வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது வந்து இரண்டு மனைவிகளும் வராங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க வந்து கொஞ்சம் வயசுல மூத்தவங்க, அவருடைய தங்கச்சி வந்து இரண்டு பேருமே வந்து அரசங்கிட்ட பேசுறாங்க. என்ன என்ன பிரச்சனை ஏது இதுன்னு கேட்கும்போது வந்து அரசன் வந்து இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார் கேட்டாரு, நானும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறேன், என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ரொம்ப வந்து மனம் வந்து வந்து சொல்றாரு. இதை கேட்ட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இரண்டாம் மனைவி வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, நானே பணிவிடை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா போறேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லப்படும் பொழுது ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறார் வல்லாள மகாராஜர், ஒரு அரசியே வந்து பாத்தீங்கன்னா இதை செய்யணுமா அப்படின்னு யோசிக்கிறார். இருந்தாலும் சிவனடியார் கேட்டதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒருபோதும் மறுக்க கூடாதுன்றதுக்காக அவரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இரண்டாவது அரசியை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கிற சிவனடியாரா இருக்கிற அந்த ரூமுக்கு வந்து பாத்தீங்கன்னா போறாங்க. போன பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவங்கள போயிட்டு வந்து பணிவிடை செய்யறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்படி கை தொடும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து குழந்தையா மாறிடுறாரு. சிவபெருமான் குழந்தையா மாறினதுக்கு பின்னாடி உடனே வந்து பாத்தீங்கன்னா குழந்தை சத்தம் வந்து பாத்தீங்கன்னா கேக்குது. கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து வல்லாள மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா ஓடுறாரு. ஓடி போய் பாக்குறாரு. என்ன மனைவி போனா வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா குழந்தை சத்தம் கேக்குது, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா பதட்டத்துல போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய அரசியார் சொல்றாங்க, நான் வந்து அந்த சிவனடியாரை வந்து பாத்தீங்கன்னா நான் தொட்டேன், தொட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா குழந்தையா மாறிடுச்சு, இதை பாருங்க அந்த குழந்தை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கையில கொடுக்குறாங்க. ஒரு நிமிடம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கையில வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கும். உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து சிவபெருமான் மறைஞ்சிடறாரு. மறைஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அசரீதியா வந்து பாத்தீங்கன்னா நிக்கிறாரு. அதாவது வந்து நின்னு, நான் தான் வந்தவன் தான், நான் சிவபெருமான், நான் தான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையாரு, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுடைய வாழ்நாள் முடிந்த பின்னாடி உங்களுடைய பரிவட்டம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முடியும் நான் தான் சுமப்பேன், நீங்க இறந்த பின்னாடி உங்களுக்கு ஈம காரியமும் மகனாக நான் தான் செய்வேன், உங்களுக்கு நான் இந்த காலத்துல நான் பிள்ளையா பிறந்திருக்கேன், உங்களுடைய ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் இந்த பூமி புவி இருக்கிற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுடைய மகனாக திகழுவேன், உங்களுக்கு பரிவட்டம் கட்டப்படும் வரை எல்லாத்தையும் நானே பார்த்துப்பேன், இந்த பூமியை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சத்தியம் பண்ணிட்டு அவர் வந்து மறைஞ்சிடுறாரு. இதுதான் வல்லாள மகாராஜருக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு. இதோடைய பிம்பமாகத்தான் குகை நமச்சிவாய சித்தர் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து கோரிக்கை வைக்கிறார் அப்படின்னா, அப்போது ஏன்னா அப்பா இறந்துட்டாரு, மகனாக வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான் இருக்கிறாரு. அவர் தான் பரிவட்டம் பூண்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா மன்னரா இருக்கிறாரு. அந்த மன்னரை நோக்கி தான் வந்து பாத்தீங்கன்னா குகை நமச்சிவாய சித்தர் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்புறாரு. நீ மன்னனா இருந்து என்ன பண்ண, உங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா யாரு எந்த சுல்தான்களும் யாருமே வந்து பாத்தீங்கன்னா எந்த மக்களையுமே எந்த கோயிலையுமே சூறையாடலையே, உன் மண்ணுல இப்படி நடக்குதே, நீ பாத்துட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு குகை சித்தர் வந்து பாத்தீங்கன்னா அவரை நோக்கி கேள்வி எழுப்பப்படும் பொழுதுதான் சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு வந்து பதில் கொடுத்து, நான் பாத்துக்கிறேன், ஏன்னா நான் தான் வந்து பாத்தீங்கன்னா பரிவட்டம் பூண்டிருக்கேன், நான் தான் அரசன், அந்த அரசன் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் செய்ய வேண்டிய கடமை இருக்கு, அதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முஸ்லீம் மன்னனை வந்து பாத்தீங்கன்னா யானையாக வந்து பாத்தீங்கன்னா உருவெடுத்து கொண்டார்ன்றது வரலாறு. புரியுதுங்களா? இதுதான் முழுமையான வரலாறு. இந்த வரலாற்றை தான் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து திரித்தும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமியார் சொல்லி வச்சிருக்கிறாரு. இதை வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களும் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா ஒவ்வொரு முறையும் அந்த வரலாறுகளை வந்து தெள்ள தெளிவா அந்த மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பெரும் காரியமே இதனாலதான். இது மட்டும் கிடையாது, கார்த்திகை தீபத்தன்று மலையோடைய உச்சத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பரணி தீபம் ஏற்றுவதற்காக அந்த தீபத்தை வந்து ஏற்றுவது வந்து பாத்தீங்கன்னா பர்வதராஜ குல மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனவர்கள் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு. அந்த மக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா பரணி தீபத்தை சுமந்து அண்ணாமலையாருடைய வந்து பாத்தீங்கன்னா அந்த மேல இருக்கிற இடத்துக்கு எடுத்துட்டு போய் வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றுவார்கள். அவர்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு. அந்த உரிமையை பற்றி வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து கார்த்திகை தீபத்தன்று என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏன் அவர்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அவங்க வந்து பார்வதி தேவியோட வந்து பாத்தீங்கன்னா வழியினரா அவங்க சொல்லிக்கிறாங்க. உண்மையில சொல்லணும் அப்படின்னா பர்வதராஜன் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து வரம் இருந்த மீனவன் மன்னன். அந்த மன்னன் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா தவம் இருந்து எனக்கு ஒரு பெண் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் இருப்பாரு. அந்த தவத்தோடைய விளிம்பாக வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவியாரே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பர்வதராஜனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகளாக பிறந்தார் அப்படின்றதுதான் வரலாறு. அந்த பர்வதராஜனுடைய பிள்ளைகளாக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பர்வதராஜ குலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மக்கள் இருக்கிறாங்க. அதோடைய வெளிப்பாடை தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, அவங்க மீனவர்கள் அப்படின்றதுனால கடல்ல வந்து பாத்தீங்கன்னா தோணி போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் மிகப்பெரிய சாதுரியமான செயல். எவ்வளவு சூழல்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தாலும் கடல்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புயலை ஏற்பட்டாலும் அந்த கப்பலை வந்து பாத்தீங்கன்னா அந்த படகை வந்து கரைக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு அவங்களுடைய வலிமை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியது. அந்த வேலையை செய்யறதுனால வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல இந்த மக்கள் தான் சரியா இருப்பாங்க. வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து கீழ இருந்து வந்து பாத்தீங்கன்னா மேல வரைக்கும் ஆஹ் தூக்கிட்டு போய் பரணி தீபத்தம் ஏற்றுவதற்கு இவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வலிமை இருக்குன்றதுக்காக அந்த மக்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா மன்னர்கள் வந்து தொடர்ச்சியா அந்த மக்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தாங்க. அதோடைய வெளிப்பாடு மட்டும்தான். சோ அதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே அதை வந்து சீரும் சிரமமா செய்யறாங்க. அந்த வரலாற்றையும் வன்னியர்கள் வந்து விளங்கிக்கணும் அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, வல்லாள மகாராஜருடைய வரலாறு அப்படின்றது நீண்ட நெடியது. அந்த வரலாறுகளை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு எனக்கு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கு. அதற்கான பொருட்செலவுகள் பொருளாதாரமும் வந்து பாத்தீங்கன்னா சரியளவுக்கு இல்லாததுனால உங்ககிட்ட வந்து அந்த வரலாறுகளை இன்னும் திறம்பட ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரியை எடுத்துட்டு வந்து சேர்க்கறதுக்கு தான் கொஞ்சம் தயக்கம் அடைஞ்சிட்டே இருக்கு. அதனாலதான் வரலாற்று செய்திகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து தவிர்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வரலாறுகளை வன்னியர்கள் தெள்ள தெளிவா விளங்கிக்கணும். இந்த விஷயத்த வன்னியர்கள் வந்து விழிப்போட வந்து தெரிஞ்சுக்குங்க. யாராவது கேட்டாங்க அப்படின்னா வல்லாள மகாராஜோட இந்த வரலாற்று செய்தியை வந்து நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேருங்க. வரலாறுகளை நாம தேடுறது மட்டும் கிடையாது, அந்த வரலாறுகளை சரிவர படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், சரிவர நம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒவ்வொருத்தரும் ஒரு உணர்வோட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களும் இருங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் இந்த வரலாற்று விஷயத்துல அன்போட வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.